திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். நம்ம தினம் ஒரு பாட்டா பாடிட்டு இருக்கோம். இதுல நேத்திக்கு ஆஹ் நாற்பத்தி ஒன்றாவது நாற்பத்தி இரண்டாவது பாடல் ஆஹ் பார்த்தோம். நாற்பத்தி ஒன்று பார்த்தோம். அதாவது என்ன அப்படின்னா, நாற்பத்தி ஒண்ணுல என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு எழுத்து அதோட அனாதி அப்படிங்கிறத சொன்னாங்க. அஞ்சு எழுத்து அப்படிங்கிற சி வ ய ந ம அப்படிங்கிற அந்த அஞ்சு எழுத்து அனாதி, அதுக்கு அழிவில்லைன்னு சொன்னாங்க. ஏன் அழிவில்லைன்னு சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கு. அப்படியான அந்த பொருளானது அழிவற்ற தன்மை கொண்டது. அதனால அந்த பொருளுக்கு அழிவில்லை. அது அது தோற்றமும் ஆஹ் இறுதியும் இல்லாதது, முடிவும் இல்லாதது. அதனால இந்த அதை அதை உணர்த்தக்கூடிய எழுத்துகளாகிய இந்த அஞ்சு எழுத்தும் அனாதி பொருட்களாக இருக்கின்றன, அனாதி ஆஹ் எழுத்துக்களாக இருக்கின்றன, அதுக்கும் அழிவில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அடுத்தது இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதை எப்படி ஓதணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆஹ் அதை இன்னைக்கு நாற்பத்தி இரண்டாவது பாடல்ல பார்க்கலாம். சிவன் அருள் ஆவி துரோதம் மலம் ஐந்தும் அவன் எழுத்து ஐந்தின் அடைவாம். இவன் நின்று நம் முதலா ஓதில் அருள் நாடாது நாடும் அருள் சிம் முதலா ஓது நீ சென்று அப்படின்னு இங்க பாட்டு சொல்றாங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விளக்கம் தான், நமக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, இந்த அஞ்சு எழுத்துனா என்னென்னங்கிற அந்த சிவன் அப்படிங்கிறது வந்து சி அப்படிங்கிற எழுத்தையும், வேங்கிற எழுத்து அருள் அப்படிங்கிற இறை ஆஹ் இறைவி ஆகிய பார்வதி தேவி ஆகிய திருவருளை குறிப்பதாகவும், ஆவி அப்படிங்கிறது ஏங்கிற எழுத்தாகிய உயிரை குறிப்பதாகவும், துரோதம் அப்படிங்கிறது வந்து ந அப்படிங்கிற எழுத்தை குறிப்பதாகவும், மலம் அப்படிங்கிற ஆணவ மலம் மேவ குறிப்பதாகவும் இருக்கிறது. இந்த ஐந்தும் அவன் எழுத்து. இது எல்லாமே அந்த இறை அது இந்த அஞ்சும் வந்து அனாதியாக அவனுடைய அவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒன்றாக, அவன் ஆட்சி செய்யக்கூடிய இடமாக இருப்பது இருக்கின்றது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது இதுக்கு வந்து என்ன இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இறைவன் அளவை அறிவை கடந்தவன். அவன் அவன் வந்து எப்படின்னா, நீங்க நீங்க வந்து ஒரு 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 ஸ்கேல் வச்சு அவனை அளந்துட முடியாது. அவன் வந்து நீங்க உங்க ஒரு கண் இரு கண்களை கொண்டு, இப்ப இந்த புறத்தை இந்த உலகத்துக்காக கொடுக்கப்பட்டுள்ள இந்த கண்களை கொண்டு அவனை பார்த்து அறிந்து கொள்ள முடியாது. அவன் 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 வந்து நம்மளுடைய கற்பனைக்கெல்லாம் வேறாக ஆஹ் மாறாக அவன் இருப்பான். அவனோ அவனுடைய தன்மையை உள்ளபடிக்கே புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையானது இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க.
இறைவன் அளவை அறிவை கடந்தவன். ஐந்தெழுத்து அவனது நிறைவை உயிர்களுக்கு நினைப்பிக்க செய்வது. சோ அவன் எங்கே நிறைஞ்சிருக்கிறாங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம மனசுல நிறைய வைக்கிறதுதான் இந்த ஐந்தெழுத்து. ஐந்தெழுத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு புற பொருள் முறைப்படியே ஏற்கனவே நம்ம இப்ப சிந்திச்சோம். இதுதான் அந்த அஞ்சு பொருள். இறையருள் இன்பங்களை விரும்புவர்கள் இந்த அமைப்பில் ஆஹ் நாம ஓத வேண்டும். எது? சி வ ய ந மங்கிற ஐந்து எழுத்தை வந்து அந்த முறைப்படி நம்ம ஓதினோம் அப்படின்னா நமக்கு இறை இன்பம் அப்படிங்கிறது கிட்டும். இறை இன்பம் அப்படின்னாலே என்னன்னா வீடு பேரு அப்படிங்கிற அர்த்தம் வரும். இறைவன் திருவடியை அடையக்கூடிய அந்த பேரின்பத்தை குறிக்கும். அந்த பேரின்பத்தை நுகரக்கூடியதற்கு இந்த வீட் இந்த உலகியல் அப்படிங்கிறது ஒரு சாதனமாக பயன்படுது. இது வந்து ஒரு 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 உதவக்கூடிய ஒரு என்ன சொல்றது, இது ஒரு சாதனம் அப்படிங்கும் பொழுது இப்ப நீங்க சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருந்தாதான் அந்த சாம்பார் அப்படிங்கிறத நீங்க வந்து உருவாக்க முடியும் இல்லையா? பாத்திரமே இல்லை, எப்படி சாம்பாரை கேட்டா என்ன, வீட்டுல ஒண்ணுமே இல்லை, பாத்திரமே இல்லை, நான் எப்படி சமைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி பாத்திரம் ஆக நமக்கு வந்து இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆஹ் ஒரு பொருளாக, உதவக்கூடிய ஒரு பொருளாக அஹ் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பொருள் எதற்கு உதவ வேண்டும்? அஹ் அந்த நாம எதை வேண்டி நமக்கு தேவையோ அதை உருவாகணும். அதாவது நமக்கு இறை இன்பம், இறைவனை சிந்திக்க வேண்டிய அந்த அஹ் ஒரு மனப்பான்மை நமக்கு வந்து இந்த உலகத்தை அதுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த உலகத்தை எதுக்கு பயன்படுத்தணும்? வெறும் பொருளுக்கும் ஆசைக்கும் இன்ப வெறும் இன்பத்துக்கு தூய்க்கிறதுக்கும் மட்டும் இல்லாம பண்றத இருந்து விலகி அவனை ஆஹ் சிந்திப்பதற்கும் அவனை உணர்வதற்காகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் பண்ண அப்படி பயன்படுத்த விரும்புறவங்க சிவைய நம்ம அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி சொன்னா அப்படி சொல்லும் பொழுது நம்ம சிவத்தை முன்னிறுத்தி நாம் சொல்லும் பொழுது நம் செயல்கள் அனைத்தும் சிவ செயல்களாக போகும். அதே மாதிரி ஆஹ் நமக்கு வந்து நான்கிற நினைப்பை தாண்டி இறைவன் மீது அன்பும் க விருப்பமும் அதிகமாயிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த உலகியல் துன்பங்களோ இன்பங்களோ அதை பற்றின அதீத ஒரு பற்று அப்படிங்கிறதோ இல்ல மயக்கமோ ஏற்படாது, நம்மை காப்பாற்றும். அதுவே நமக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். அதுல பற்று இருந்தாதான் பிரச்சனையே என்னைக்குமே. அது அதுல இருந்து ஒரு ஸ்டெப் நம்ம வெளியில நின்னு நம்ம பாக்குறோம், ஒரு பிரச்சனையை தேர்ட் தேர்ட் ஆங்கிள் நம்மளால பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம அதை ஈஸியா சால்வ் பண்ணிடுவோம். நம்ம பிரச்சனைக்குள்ளாரியே நின்று நம்ம ஒவ்வொரு நேரத்தையும் சால்வ் பண்றதுனாலதான் நம்மளால அந்த பிரச்சனையில இருந்து வெளியிலயும் வர முடியல, சால்வும் பண்ண முடியல. ஸோ அந்த பிரச்சனையில இருந்து நம்ம ஜஸ்ட் ரெண்டு ஸ்டெப் அப் அப்பர்ல போய் வெளில நின்று அதை அதோட த்ரீ டி ஆங்கிள் நம்ம அதை பார்க்கும் பொழுது அதை வந்து ஈஸியா நம்மளால சால்வ் பண்ண முடியும். அதுதான். அதனால அந்த உலகியல் இன்பங்களையும் இந்த சிவய நம அப்படிங்கிற எழுத்து நமக்கு அஹ் அதாவது துன்பங்களை கொடுக்காம இருக்கிறதுக்கும் நமக்கு இது உதவுது. உலகியல்ல ஏற்படக்கூடிய துன்பங்களை நாம ஃபேஸ் பண்ணாம இருக்கிறதுக்கும் இந்த சிவய நம நமக்கு பக்குவப்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஆஹ் இறைவனுடைய திருவருளை வந்து முழுமையாக கிரகிக்க வேண்டும் என்றால் நாம் சிவய நம அப்படின்னு நம்ம ஆஹ் சொல்றோம். அப்படிதான் நம்ம சொல்றோம், சிவாய நம அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுதான் அது. சிவ அப்படிங்கிறது வந்து மந்திரத்துக்கான எக்ஸாக்டான உச்சாடனம். அதை நம்ம சிவாய நம அப்படிங்கிறது நம்ம பேச்சுவாக்குல நம்ம சிவாய நமன்னு சொல்றோம். ஆஹ் அடுத்தது அது அதுதான் இந்த லைன்ல சொல்றாங்க, இவன் நின்று நம் முதலா ஓதில் அருள் நாடாது. இப்ப நம் நம சிவைய அப்படின்னு நம்ம ஒரு வேளை சொல்றோம் அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப நம்ம திருவருளை சிந்திக்காம துரோதனத்தை முன்னிறுத்தி சொல்றதுனால அந்த மறைப்பாற்றல் மேலோங்கி இருக்கும். நமக்கு உலகியல் இன்பங்களுக்காக மட்டுமே அது நமக்கு செலுத்தும். அது உலகியல் இன்பங்களை தூய்ப்பதற்கே மீண்டும் மீண்டும் நம்மை செலுத்தும். ஆஹ் அதுவே நம்ம சிவய நம என்று சொல்லும் பொழுது இறைவனுடைய திருவருள் நம்மை செலுத்துவதாக இருக்கும். அதன் வழி நாம சிவபெருமானை முழுவதுமாக நம் மனதில் நிறைய செய்து கொள்ளலாம். அதனால நீ சிம் முதலா ஓது நீ சென்று அப்படின்னு நமக்காக வந்து மெய்கண்ட தேவநாயனார் உணர்த்துறார். சிம் முதலா அப்படின்னா சீங்கிற எழுத்தை முதலாக வைத்து ஓது, நீ சென்று, நீ எப்பொழுதும் இதையே செய், சிவய நம அப்படின்னு நீ சொல்லி பழகு, சிவபெருமானை எல்லாத்திலையுமே முன்னிறுத்து, அவன் அவன் இன்றி எதுவும் இல்லை அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உணர்த்துகிறார். இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். சிவன் அருள் ஆவி துரோதம் மலம் ஐந்தும் அவன் எழுத்து ஐந்தின் அடைவான், இவன் நின்று நம்முதலா ஓதில் அருள் நாடாது, நாடும் அருள் சிம்முதலா ஓது நீ சென்று. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.